இந்த காலத்தில் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னதானம் பண்ணுறவங்கன்னு சொன்னால் நம்ப முடியுமா? அன்னதானம் பண்ணுவாங்க. கோவில், வேண்டுதல் இந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக அன்னதானம் பண்ணுவாங்க. இந்த லைஃப் குரூப் கம்பெனி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, Life Group the Grand Life Housing Property, one nought seven bar one, Nelson Manickam Road, Chennai டுவெண்ட்டிங்க. இது வந்து மகேந்திரா ஷோ ஷோரூம் இருக்குது இல்லைங்களா, அது பக்கத்து சந்தில் தான் நம்மளோட ஆஃபீஸ் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. இங்கே வந்து எவ்வரி சண்டே வந்து அன்னதானம் நடைபெறுதுங்க. சத்தம் இல்லாமல் நடைபெறும் ஒரு அன்னதானம் இது. எந்த விளம்பரத்துக்காகவும் எங்களோட சேர்மன் இந்த அன்னதானத்தை மேற்கொள்ளவில்லை. இந்த வீடியோ கூட அவரோட ஒப்புதல் இன்றி தான் நாங்கள் நாங்கள் எடுத்து போட்டுட்ருக்கோம். அவர் எந்த விளம்பரத்துக்காக மட்டும் இந்த அன்னதானம் கிடையாது. ஏழை மக்கள் வயிறார சாப்பிட வேணும்னு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை புலாவ், சிக்கன், எக்கு, அந்த தயிர் பச்சடி இதோட இந்த அன்னதானம் நடைபெறுங்க. இந்த அன்னதானம் எவ்வரி சண்டே கரெக்டாக ஒரு மணிக்கு, சாப்பாட்டு நேரத்துக்கு கரெக்டாக ஒரு மணிக்கு நடை அன்னதானம் ஆரம்பிச்சிடுவாங்கங்க. இதில் வந்து நிறைய பேர் சாப்பிட்றாங்க. பக்கத்து பில்டிங்ஸில் இருக்கிற ஸ்டாஃப்ஸுங்க, ரோட்டில் போகிற நடைப்பயனாளிகள், அதன் பிறகு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஏழை எளிய மக்கள், ஆட்டோ ஆட்டோ ஓட்டுநர்கள் நிறைய பேர் இந்த பக்கம் போகிறச்ச ஹோட்டலுக்கு போகாமல் நிறுத்திட்டு நம்ம இதுக்கிட்ட அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு போவாங்க. அந்த மாதிரி அன்னதானம் இங்கே நடைபெறுதுங்க. அன்னதானம் ரொம்ப நல்ல ரைஸு. அன்னதானம்னா ஒரு சாம்பார், கூட்டு, பொரியல் அந்த மாதிரி கிடையாது. Every Sunday chicken fish sorry chicken egg pulao இருக்குங்க. இந்த அன்னதானம் வந்து நம்மளோட ஸ்டாஃபுங்க எல்லாருமே இதில் வந்து வாலண்டியர்ஸை சேர்ந்து செயல்பட்டு இந்த அன்னதானத்தை சிறப்பித்து தந்துட்டு இருக்காங்க வார வாரம். இது வந்து ஒரு கடமையாகவே செஞ்சுட்டு இருக்காங்க. இது இன்னொரு விஷயம் என்னென்னு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, ஒரு பொட்டலம் வந்து சாதம் வந்து அன்னதானம் பண்ணினாலே அதை ரீல்ஸ் எடுத்து போட்டு ட்ரெண்ட் ஆகிற காலம். ஆனால் எங்களோட சேர்மன் இந்த அன்னதானத்திற்கு வார வாரம் எவ்வளவு செலவாகுது என்றத என்ற விஷயத்தை அப் அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டே போக மாட்டார். அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இந்த அன்னதானத்திற்கு உண்டான செலவு ஒரு ரூபாயோ ஒரு லட்சமோ எந்த விதமான விஷயமும் அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காது, இனிமேலும் இருக்காது. நான் எவ்வளோ அன்னதானத்துக்கு செலவு பண்ணுறேன்னு பார்த்தா அப்போது ஒரு சின்ன ஐயோ இவ்வளோ மாதம் இவ்வளோ செலவு பண்ணுறோமா அப்படின்னு ஒரு எண்ணம் வரக்கூடாதுன்னு என்றதுக்காக தான் நான் அன்னதானத்தையே அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாகுதுன்ற அதை குறிக்க வேண்டான்னு அவர் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கார். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஒரு ரூபாய் செலவு பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி ஐம்பது ரூபாய்க்கு அன்னதானம் பண்ணினேன்னு சொல்லி புகழ் பெற ராமு புகழ் பெறுற பலரை தான் நம்ம பார்த்துருக்கோம். எவ்வளோ செலவாகுது, எ என்னோடய பர்ஸ்லேருந்து இவ்வளோ போதும், அதை கணக்கிலே காமிக்காத அன்னதானம் போட்டுட்ருக்கேன் வார வாரம்னு சொல்லிட்டு அன்னதானம் போடுற ஒரு தலை சிறந்த மனிதர் தான் எங்களோட சேர்மன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த அன்னதானம் வந்து நல்ல திக்கான தொன்னைத்தட்டு. இப்போது கோவிலுக்கெல்லோ வேறு எங்கேயோ ஒரு லீடர்ஸ், அந்த பொலிட்டிக்கல் லீடர்ஸ் போடுற அன்னதானம் அந்த மாதிரி இடத்துக்கு போய் பாருங்களேன், ஒரு தட்டுன்னு கிரேவ் தட்டை கையில் கொடுத்து கொதிக்க கொதிக்க சாதத்தை போட்டு அந்த குழந்தைங்க, கோயிலெல்லாம் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், குழந்தைங்க கையில் பிடிக்க முடியாது, அங்கங்கே சதஞ்சி, அப்புறம் அந்த சாதம் டேஸ்ட்டு நல்லா இல்லாத வாங்கி குப்பையில் போட்டுட்டு இது இப்படியெல்லாம் போடுவாங்க அன்னதானம். இது அப்படி கிடையாதுங்க. ஒரு வாட்டி வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு பத்தலைன்னா ரெண்டாவது வாட்டி நின்று வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளவு அருமையான டேஸ்ட்டில் இந்த அன்னதானம் மிகவும் சிறப்பாக நடை நடைபெற்று கொண்டிருக்கிறதுங்க. யாருக்குமே தெரியாது. இதில் யார் யார் பயன்பெற்றாங்களோ அவங்க மட்டும் மனதார வாழ்த்திட்டு போவாங்க. எங்களோட சேர்மன் சாரையும் குடும்பத்தையும் அங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்க பண்ணுற உபசரிப்பு இதெல்லாமே ரொம்ப நல்லா பண்ணிவிட்டு இந்த அன்னதானம் நடைபெற்று நடைபெற்றுட்டு இருக்குங்க. அவங்களோட பேரப்பிள்ளைகள், குழந்தைகள் யார் வந்தாலும் ஏன் சாப்பிடலைன்னு தான் கேட்பார். ஏன் உங்கள் வீட்டிலேருந்து இத்தனை பேர் வந்திருக்கீங்க, இத்தனை பேர் சாப்பிட்றீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. இந்த அன்னதானம் ரொம்ப யூஸ்ஃபுல். தேவைப்பட்டவங்க இந்த அன்னதான அன்னதான நேரத்தில் வந்து இதை பயன்படுத்திக்கங்க. இந்த லைஃப் குரூப்பில் என்ன அப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேண்டு இஎம்ஐ முறையில் லேண்டு தரங்க. அறுபது இஎம்ஐ மாதம் மூணாயிரரூபாய் கட்டினா நம்மள மாதிரி சாமானிய மக்களும் டோட்டல் அமௌண்ட் கொடுத்து வாங்க முடியாத சாமானிய மக்கள் இந்த லைஃப் குரூப்பில் இஎம்ஐ முறையில் லேண்ட் தரங்க. அது இல்லாமல் தீபாவளி சிட் ஃபண்டுங்க, ஜுவல் கோல்டுங்க. கோல்டு வந்து இன்றைக்கி போயிட்டு நம்ம வாங்கணுன்னா ஒரு சவரன் வாங்கினாலே எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் ஆகிடுதுங்க. சாம சாதாரண மக்கள் போய் தொண்ணூறாயிரம் கொடுத்து வாங்க முடியாது. நம்மளோட லைஃப் குரூப்பில் மாதம் நீங்கள் ஆயிரத்தி முந்நூறுரூபா, அது லாஸ்ட் இயர் ஓகேங்களா, ஆயிரத்தி முந்நூறுரூபா டுவெல் மந்த்து கட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது இப்போ நடந்துகிட்ருக்கு. எல்லாருக்கும் போன மாதத்துலேருந்து கொடுத்துட்ருக்கோம். ரெண்டு கிராம் கோல்டு, இருபது கிராம் வெள்ளி, சூட்கேஸ், சாரீ, பட்டாசு, அந்த மாதிரி என்னென்ன அந்த அந்த பிளான்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்ருக்கோங்க. ஒன்றுமே இல்லை, ஒரு கால் சவரன் நகை டூ கிராம் வாங்குறீங்கன்னா இப்போதைக்கு எவ்வளோ டென் தௌசண்ட் ஆகிடும். அதை நீங்கள் கட்டுற அமௌண்ட்டை விட நம்மளுக்கு அதிகமாக தராங்க. எங்கே போய் நீங்கள் கோல்டு போட்டு பாருங்களேன், வேண்டாம் இல்லைம்மா ரொம்ப காசு ஆகிடுச்சின்னு ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க, இல்லை அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ஆனால் எங்களோட குரூப்பில், லைஃப் குரூப்பில் மூணு வருஷமாக தொடர்ந்து சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த கோல்டு சிட் ஃபண்டை நடத்திட்டு வரோம். அதே மாதிரி லேண்டும் நிறைய பேர் எங்ககிட்ட வாங்கி பயன்பெற்றிருக்காங்க, மொத்தமாகவும் வாங்கியிருக்காங்க, இஎம்ஐ முறையிலையும் போயிட்டு இருக்குது. வளர்ந்து வரும் கம்பெனி எங்களோட கம்பெனி, வளர்ந்து வரும் கம்பெனியாக தான் தெரியும். ஆனால் வளர்ந்து விட்ட நிலையில் இருக்கும் கம்பெனி எங்களோட கம்பெனி. உங்களுக்கு தேவையான சிட் ஃபண்டோ கோல்டு கோல்டு வாங்குகிற ஐடியா அந்த மாதிரி எது இருந்தாலும் வந்து நம்மளோட இந்த ஹவுஸ் ப்ராப்பர்ட்டியில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். லைஃப் குரூப்பில் நீங்கள் வந்து நீங்கள் போடுற ஒவ்வொரு காசுக்கும் நீங்கள் போடுற காசை விட அதனோட மதிப்பு அதிகமான முறையில் தான் லேண்டும் சரி ஜுவல்ஸ் ஃபண்டும் சரி இருக்குது. நீங்கள் அனைவரும் இதை பயன்படுத்திங்கன்னா நம்மளுக்கு வரும் காலத்தில் கோல்டு வாங்குறது ரொம்ப கஷ்டம், லேண்டு வாங்குறதும் ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி ஒரு ப்ரைவேட் லிமிட்டடில் வந்து நீங்கள் ஜாயின் ஆகி அதில் பண்ணும்பொழுது உங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும், நல்ல இடத்துலையும் கிடைக்கும். இப்போ ஒரு லேண்ட் வாங்குறோன்னா எங்கேயாவது ஒரு காட்டில் இருக்காது. நாங்கள் காமிக்கிற லேண்ட் ஃபுல்லாக ரோடை ஒட்டி ஒரு ரெண்டு ரோடு இங்கே தான் இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே நம்மளோட லேண்ட் இருக்கும். நாங்கள் பார்த்த எல்லா லேண்டுமே அப்படி தான் இருக்குது. ஏதோ ஒரு காட்டில் மூலையிலையோ முடக்குலேயோ கொடுக்குற லேண்டு மாதிரி இருக்காது. இங்கே பாருங்கள், வாங்கி எவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி சண்டே அன்னதானம். இன்றைக்கி மட் ஏதாவது ஒரு ஒரு சண்டேவில் வந்து வெரைட்டி ரைஸ், சாம்பார், தயிர், எலுமிச்சை சாதம், அந்த மாதிரி மொத்தமாக வெரைட்டி ரைஸ் ஒரு ஒரு கரண்டி அது மாதிரி போடுவாங்க. ஆனால் every Sunday chicken and egg and fry rice தான். இதுதான் நிறைய சண்டேவில் இருக்கும். வாங்க, நீங்களும் வந்து எங்களோட ப்ராப்பர்ட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அன்னதானம் யார் இல்லாத ஏழைகளுக்கு நீங்களும் உங்கள் மூலயமா ஒரு நாலு பேருக்கு சொல்லுங்கள், அவங்களும் வந்து சாப்பிட்டுட்டோம். எத்தனை பேர் வந்து வயிறார சாப்பிட்டுட்டு போகிறாங்களோ அத்தனை அத்தனை புண்ணியமும் எங்களோட சேர்மேனுக்கும் அவரோட குடும்பத்துக்கும் கிடைக்கும்.